செப்டம்பர் 22 அசோகமித்ரன் பிறந்த தினம். தமிழ் எழுத்தாளர் அசோகமித்ரன் 1931 செப்டம்பர் 22 தெலுங்கானாவில் உள்ள செகந்திராபாத் நகரில் பிறந்தார். 21 வயதில் சென்னையில் குடியேறினார். ஜெமினி ஸ்டுடியோ அதிபர் எஸ். எஸ். வாசனிடம் உதவியாளராக ஜெமினி ஸ்டுடியோவில் 13 ஆண்டுகள் பணியாற்றினார். ராம நரசு எழுதி நடித்த வானவில் நாடகத்தில் துணை கதாபாத்திரத்தில் நடித்தார். 1954இல் வெளிவந்த அன்பின் பரிசு வானவில் நாடகம் அசோக் மித்ரனின் முதல் படைப்பு. பிரசுரமாக முதல் கதை நாடகத்தின் முடிவு முதல் சிறுகதை தொகுப்பு வாழ்விலேயே ஒருமுறை 1972 வெளிவந்தது. சென்னையில் நிலவிய குடிநீர் தட்டுப்பாட்டை நிகழ்கால வறுமையின் குறியீடாக உருவாக்கி தண்ணீர் நாவலை எழுதினார். அமெரிக்காவில் அயோவா பல்கலைக்கழகத்தில் எழுத்தாளர்களுக்கான சிறப்பு பகிரங்கத்தில் கலந்து கொண்டு அனுபவங்களை ஒற்றல் நாவலில் பதிவு செய்தார். 1968 முதல் 1988 வரை 20 ஆண்டுகள் கணையாழி இலக்கிய இதழில் பொறுப்பாசிரியராக பணியாற்றினார். அப்போது ஏராளமான எழுத்தாளர்களின் படைப்புகளை மென்மைப்படுத்தி வெளியிட்டார்.